முன்னோர் சாபம் மட்டுமல்ல, முன்னோருடைய புண்ணியம் இருக்குதா? கலைகளுக்கு நம் நாட்டில் உயர்ந்த மரியாதை இருந்தது. இந்த ஜோதிடர்களுடைய மரியாதை எப்பொழுது குறைந்தது என்றால், நம்மளுடைய வேத பாடத்தை அனைத்தும் அழித்து விட்டார்கள். இதனால தான் சில கலைகள் அழிந்தது. அந்த கலைஞர்கள் குலதெய்வ சாபம் எப்படி வரும் தெரியுமா? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறே அதுதான். கையில காசு இருக்கும்போது தொழில் சரியா அமையாம இருக்குது, எவங்கிட்டையாவது போய் அடிமை வேலையில சிக்கிறது, திருமணம் ஆனாலும் நிம்மதி இல்லாம போறது, இப்படியாக அந்த வம்சாவளியினர் அப்படி தொடர்ந்து. வணக்கம் ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். அதாவது நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல குருஸ்தலம் ஜோதிட நிலையம் என்கின்ற பெயரில் இயங்கி வருகிறது. இதே ஜோதிட நிலையம் இப்போ வந்து நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே, திசையன்விளையிலிருந்து நவலடி செல்லக்கூடிய வழியில் சொக்கலிங்கபுரம் என்கின்ற ஊரில் குருஸ்தலம் ஜோதிட நிலையம் என்கின்ற பெயரில் வரக்கூடிய ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி ஓப்பன் ஆகுதுங்க. அதாவது மாதத்து மாத துவக்கத்தில் மாதத்தில் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சென்னையிலும், பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஊர்லையும் இருக்கிற மாதிரி பிளான், சொக்கலிங்கபுரத்தில் இருக்கிற மாதிரி பிளான் வச்சிருக்கிறேன். வரக்கூடிய நேயர்கள் எந்த இடத்துல உங்களுக்கு பக்கமா இருக்கோ தொடர்பு கொண்டு வரலாம். நம்மளுடைய சேனலுக்கு திரு ரஞ்சித் அவர்கள் இன்டர்வியூக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம இப்போ பதில் சொல்றோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னோர் சாபம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அறிகுறி இருக்கா?
ஆ இருக்கு. முன்னோர் சாபம் மட்டுமல்ல, முன்னோருடைய புண்ணியம் இருக்குதா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப முன்னோருடைய சாபம் உள்ளவர்கள், முன்னோருடைய சாபம் உள்ளவர்கள் என்ன முதல் நிலை என்னென்ன, அன்றாடம் சராசரி ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் கூட இல்லாம நிலைக்கு தள்ளப்படுவது முன்னோருடைய சாபம். அதற்கு தான் உங்களுக்கு முதல் உதாரணத்துக்கு முன்னாடி சொன்னேன், பிளாட்ஃபார்ம்ல படுத்திருக்கான், அவனுக்கு வீடு இல்லை, உடுக்க துணி இல்லை, சாப்பாடு இல்லை. அப்ப முன்னோர்களுடைய கர்மத்தை தீர்ப்பதற்காக அவன் தன் கர்மத்தை தியாகம் செய்கிறான். நீங்க அவன்கிட்ட போய் பேசினா அவனுக்கு ஒரு முயற்சியான அறிவை கொடுத்தா, கொஞ்சம் பொருளாதாரத்தை கொடுத்தா அவனை உருவாக்கலாமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. முடியாது. அவன் அதை ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மை விட்டு நகராம படுத்திருக்கக்கூடியவன் எத்தனை பேர். வாழ்நாள்ல ஒரு குறிப்பிட்ட வயசுல மனநிலை பாதிக்கப்பட்டோ, சொந்த பந்தங்களால் பாதிக்கப்பட்டோ, ஏதோ ஒரு நெருக்கடியின் காரணமாக ரயில்வே ஸ்டேஷன்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ திருவண்ணாமலை கிரிவல பாதைகளிலேயோ எத்தனையோ இருக்க பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்களோட கூப்பிட்டு கேட்டீங்கன்னா குடும்ப கதைகள் ஆயிரம் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க சொல்யூஷன் சொன்னீங்கன்னா அவங்க காது கொடுத்து அதை கேட்கவே மாட்டாங்க. ஏனென்றால் அந்த கர்ம வினையை அனுபவிப்பதற்காக அவன் வந்திருக்கான். அவனுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. அவன் சொன்னதே தான் சொல்லிட்டு இருப்பான்.
அப்ப அவனுக்கு நீங்க சொல்ல முற்படும் பொழுது அந்த கர்ம பாவத்தினுடைய பங்கு உங்களை சேரும். அதான் பெரியவங்க கிராமங்கள்ல யாரையும் பார்த்து பாவம்னு சொல்லாதீங்க, அந்த பாவம் நம்மளுக்கு வந்துடும்னு சும்மா ஒரு சுசமா சொல்லியிருப்பாங்க. அந்த சொன்னா அப்படி வராது. என்ன காரணம்னு கேட்டா, அவனுடைய பாவத்தை தொலைப்பதற்காக அவன் உட்கார்ந்திருக்கிறான். அப்ப அந்த பாவத்தைக்கான வழிமுறைகளை காட்டும் பொழுது அந்த அதுக்கு ஒரு ரெமெடி கொடுக்கக்கூடிய நபரையும் அது தாக்கும். அதுக்குதான் ஜோதிடர்களுக்கு வந்து அந்த காலகட்டங்கள்ல மன்னர்கள் வந்து ஜோதிடர்களை பெரிய பெரிய அளவுல மதிப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க. மன்னர் ஆட்சி காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஜோதிடர்களை தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடுனாங்கன்னு கூட சொல்லலாம்.
சார், ஜோதிடர் இல்லாத மன்னரே கிடையாது.
அதுதான் சொல்ல வரேன். அதாவது அந்த காலகட்டங்கள்ல மன்னர்கள் வந்து எப்படி எல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டத்துல விவசாயம். அப்ப விவசாயம் பயிரிடுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனை பெறுவதற்கு, என்ன பயிரிட்டால் இந்த வருடம் மக்களுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஜோதிடர்களை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த மன்னனுடைய ஜாதகமும் அந்த நாட்டினுடைய ஜாதகமும் எதிரிகள் எதிரிகள் எப்பொழுது படையெடுத்து வருவார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கான கால சூழ்நிலைகளும், இயற்கை பேரழிவுகளை எப்படி தற்காத்து கொண்டு மக்களை காப்பாற்றுவது என்பதை பற்றிய ஆலோசனைகளும், எந்த காலகட்டங்களில் நம்மை யாரும் தாக்க மாட்டார்கள், எப்படி நம்மளுடைய கோயில் பணிகளையும் ஆலய பணிகளையும் ஊருக்கு உண்டான கட்டமைப்பு பணிகளையும் எப்படி செய்வது, இப்படி என்று ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களையும் ஜோதிடர்களை கேட்டே செய்தார்கள். அந்த காலத்தில் ஜோதிடர்களை பல்லாக்கில் தூக்கி வருவார்கள். ஜோதிடரை வரவேற்க மன்னர் நடந்து செல்வார். ஜோதிடம் என்பது ஒரு கலை. இசை, நாட்டியம், நடம் என்பது போல ஜோதிடம் என்பது ஒரு கலை. உங்களுக்கு இதுக்கு உதாரணமா சொல்றதா இருந்தா திருவிளையாடல் படம் பாருங்க. அதுல பாண்டிய மன்னன் அப்படியே நடந்து வருவார். உடம்பே சிலுக்குது பாருங்க. பாண்டிய மன்னன் நடந்து வருவாரு. அந்த பாண்டிய மன்னன் நடந்து வரும்போது பாட்டை பாடக்கூடிய பாடகர் பாலையா வந்து அந்த சேவநாத பாடகர் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா அவரு பல்லாக்குல வருவார். பல்லாக்குல உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு மன்னர்கிட்ட பேசிட்டு இருப்பார். என் இசைக்கு அடிமையானதானே நீ நடந்து வருகிறார், நான் பல்லக்கில் வருகிறேன்னு சவால் விடுவார். அப்போ ஜோதிட கலைகள் கலைகளுக்கு நம் நாட்டில் உயர்ந்த மரியாதை இருந்தது. இந்த ஜோதிடர்களுடைய மரியாதை எப்பொழுது குறைந்தது என்றால், மன்னர் ஆட்சி முடிந்து நாமெல்லாம் எப்பொழுது அடிமைப்பட்டோமோ வெள்ளைக்காரனுக்கு, நம்மளை ஆண்ட இஸ்லாமிய படையெடுப்புகள், வெள்ளைக்காரனுடைய படையெடுப்புகள், இது எல்லாம் நம் ஜோதிட கலைகள் மட்டுமல்ல, நம்மளுடைய வேத பாடங்கள் அனைத்தும் க்ளோஸ் ஆனது. நம்மளுடைய வேத பாடத்தை அனைத்தும் அழித்து விட்டார்கள்.
இதனால தான் சில கலைகள் அழிந்தது, அந்த கலைஞர்களும் அழிந்தார்கள். மன்னர் வந்து கையுக்குள்ள அந்த கையை அப்படி பொத்தி வச்சுக்கிட்டு ஜோதிடர்கிட்ட கேட்பார், ஜோதிடரே, என் கையுக்குள் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்பார். ஜோதிடர் ஒரு நிமிடம் யோசிச்சுட்டு, மன்னரே, தங்களுடைய கையில் இருப்பது தங்களுடைய கணையாளி அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே அப்படியே பொற்காசுகளை அள்ளி கொடுப்பார். அந்த மாதிரி ஜோதிடரை அழகுபடுத்தி பார்த்தாங்க. ஏன்னா மாதா பிதா குரு, குருவுக்கு இணையானவர்கள் ஜோதிடர்கள். அந்த மாதிரி ஒரு உயர்வான இடத்துல இருந்த ஜோதிடரை இந்த கால மாற்றம், ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அரச மரத்துக்கு அடியில உட்கார வச்சு ஒரு ரூபாக்கும் ஒன்னே கால் ரூபாக்கும் காணிக்க பார்க்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தார்கள். அதனாலதான் கொஞ்ச காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வாழ்ந்தவங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, எத்தனை பேர் சோறு சாப்பிட்டாங்கன்ட்டு. சோறு அரிசி கிடையாது. ஜோதிடர்கள் கஷ்டப்பட்ட காலகட்டம் அது. அந்த அறுபது ஐம்பத்தஞ்சு ஐம்பதுல இருந்தே எடுத்துக்கலாம், ஐம்பதுல இருந்து எழுபது வரைக்கும் வாழ்ந்த அந்த இருபது ஆண்டு காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வறுமையை சந்தித்தது நாடு. ஏன்னா எவன் வழிகாட்டுறானோ அவனை மதிக்கவே இல்லை நம்ம. ஜோதிட கலை மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட எவ்வளவோ கலைகள் இருந்துச்சு. இப்ப நம்மகிட்ட கூட ஒருத்தர் இருக்கிறாரு, அவளுடைய வர்ம சிகிச்சையின் மூலியமாக பிள்ளைங்களுக்கு ஏற்படக்கூடிய திக்குவாய், ஆஹ் சீர்தட்டு, வாந்தி பேதி, பாம்பு கடி விஷம், இந்த மாதிரி விஷக்கடி பார்வை பார்க்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து மந்திர உச்சாடனங்கள் மூலியமாக குணப்படுத்துறாரு. இப்படிப்பட்டியான கலைகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அது எப்படி ஒரு வேப்பங்குலையை எடுத்து மந்திரத்தை அடிச்சோன்னு அந்த விஷம் எப்படி இறங்குதுன்னு கேட்பீங்க. அப்படி பிழைக்கு பிழைச்சிருக்காங்களே, நிறைய பேர் பிழைச்சிருக்கிறாங்க. அப்ப எல்லா சக்திகளும் நம்மகிட்ட இருந்திருக்குது. அந்த சக்திகள் அனைத்தையும் களவாடப்பட்டது. இது எதுக்காக அதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த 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 மாதிரியான மூணு நிலைகள் இருக்கு இல்லையா? இவங்க வாங்கி வந்த வரம், இவங்க வாங்கி வந்த கர்மம், அவங்க முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள், இதை பொறுத்து இவர்களுடைய நிலைகள் மாறுபடுகிறது. அவருடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை பார்த்து அங்க வந்து அவங்களுடைய கர்மம் விளையாடுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எப்படி கர்மத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆண் சாபத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்களா, பெண் சாபத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அல்லது ஏதேனும் பெரியவர்கள் முதியவர்கள் குருவினுடைய சாபமா, குலதெய்வத்தினுடைய சாபமா? குலதெய்வ சாபம் எப்படி வரும் தெரியுமா? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறே அதுதான். கையில காசு இருக்கும்போது, பணம் இருக்கும்போது சடப்படான்னு எல்லாம் இது பண்ணி ஒரு ஒரு கோயிலை கட்டிடுவான். கோயிலை கட்டி வச்சுட்டு அந்த கோயில் அவனுடைய காலத்துக்கு பிறகும் அவன் சந்ததி தொடர்ந்து அந்த கோயிலை நடத்திக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த குடும்பம் கீழே போகாது.
அதை விட்டுட்டு இடையில பொருளாதாரம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு அந்த கோயிலை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது அந்த குடும்பம் வறுமையை பல தலைமுறைகள் சந்திக்க போகுதுங்கிறதுக்கான சிக்னலே அதுதான். நீங்க நல்லா கஷ்டப்பட்டவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்துக்கோங்க. ஆமா, எங்க தாத்தா எங்க ஊர்ல கோயில் கட்டுனது எங்க தாத்தா தான், எங்க பாட்டன் தான் கோயில் கட்டுனது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை பராமரிச்சது, பராமரிக்காமல் விட்டது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இயல்பாகவே நடக்கும். அப்ப அந்த இயல்பாகவே ஏற்ற இறக்கங்கள் நடக்கும் பொழுது அவனுக்கு ஒரு இரக்கமான ஒரு காலகட்டமோ மரண தருவாயோ வந்த பிறகு அவனுடைய அடுத்த தலைமுறைகள் அதை எடுத்து செல்லாவிட்டால் அடு அதுக்கடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் கண்டிப்பாக கஷ்டப்படும். அப்ப குலதெய்வ சாபம்ங்கிறது எப்படிங்கிறது வழிபாட்டின் மூலியமாக மட்டுமல்ல, அந்த கோயிலை யார் நிர்வகித்தார்களோ அதன் மூலியமாக கூட எழும். அப்ப அந்த கோயில் சம்பந்தப்பட்ட வம்சாவளியினர், அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட அங்கத்தினர்கள், குடும்பத்தினர்கள், இவர்கள் எல்லாரையும் தாக்கும். அப்ப இந்த குலதெய்வ சாபம் ஆனது நாளடைவில் இவங்களுக்கு எதிலெல்லாம் தொல்லை கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை இல்லாம போறது, தொழில் சரியா அமையாம இருக்குது, எவங்கிட்டையாவது போய் அடிமை வேலையில சிக்கிறது, அந்த அடிமை வேலையில இருந்து மீள முடியாம இருக்கிறது, திருமணம் ஆனாலும் நிம்மதி இல்லாம போறது, கணவன் மனைவி பிரிவை கொடுக்கக்கூடியது, இப்படியாக அந்த வம்சாவளியினர் அப்படி தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, இது எதுக்கு எப்ப அவங்க செஞ்ச புண்ணியம் அப்ப வேலை செய்யலையா, ஒன்லி பாவம் மட்டும்தான் வேலை செய்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று தலைமுறை வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அதன் பிறகு தெய்வத்துக்கு ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஆலய பணி செய்தவனும் இந்த குடும்பம் தானே அப்படிங்கிற தெய்வமும் அதை உணர்ந்து மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை வர வரும் பொழுது அந்த அந்த அப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகள் புனிதமாக பிறக்கிறது. ஏனென்றால் இந்த மூன்று தலைமுறைகளிலும் அவர்கள் அந்த கர்மத்தை அனுபவித்து விட்டார்கள் கஷ்டப்பட்டு. ஆனா ஏன் கஷ்டப்பட்டாங்கிறத சிந்திக்க விடாம பண்றதும் தெய்வம் தான். இதை உணர்ந்து அந்த குலதெய்வமா இருந்தாலும் சரி, அவன் இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பணிவிடைகளை க சரியான முறையில் செஞ்சு வந்தா நல்ல முறையில வரலாம்.